Welcome to Sj vershini. நம்ம மொதல் நாள் அன்றைக்கி கெயின்ட் ஒயிட்டை பார்த்துருந்தோம். அவங்க தான் இவங்க நல்ல ஒரு அப்போ வந்து பார்க்கும்போது நம்ம சன்லைட் சப்போர்ட் இல்லை. இப்போ நான் காலையிலே எடுக்கிறேன். இப்போ நான் பார்த்தா ஒரு 7:30 அந்த சமயம் தான் எடுக்கிறேன். இப்போ இது வந்து மொதல் நாள் அன்றைக்கி பூத்தது. இப்போ இன்றைக்கி பாருங்கள் 3 மொட்டு இருக்குது. நான் ஆல்ரெடி இருக்குது, நம்ம அதை கலர் வந்து கேட்ச் பண்ணிடலான்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு லைட்டு பேபி பிங்க்குங்க. இன்னும் வந்து ஃபுல் ப்ளூம் வரல, இப்போ தான் அவங்க வர்றாங்க. ஸோ கொஞ்சம் இப்படி விரித்து பார்க்கலாம், ஒரு பூ மட்டும் பார்க்கலாம். கெயின்ட் ஒயிட்டுங்க, நல்லா பெருசாக ப்ராடாக வரும். பாருங்கள், வெளி சைடில் வந்து நல்லா பிங்காக இருக்குது. உள்ளே வரும்போது ஒயிட்டோட அந்த பிங்க் வந்து லைன்ஸ் வந்திருக்கிறது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பேக் சைடில் பாருங்கள். இப்போ இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பிங்க்கு. இப்போ இது போல் தான் அவங்களாவே ப்ளூம் ஆகும்போது நல்லா இருக்குங்க. வாங்க அடுத்தடுத்து இருக்கிறவங்களெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போது இவங்க பாருங்கள், திருப்பி வந்திருக்கு சீமார் தான் இன்றைக்கி ப்ளூம் ஆகுறது. மொட்டு பாருங்கள் எவ்வளோ கலர் திக்காக இருக்குது. ஓகேங்களா, வாங்க அடுத்தடுத்து பார்க்கலாம். நிறைய இவங்க பாருங்கள், இதெல்லாம் எனக்கு தனியாக செல்ஃபுக்காக கொஞ்சம் வச்சுருக்கிறேன். சில இதெல்லாம் கொஞ்சம் நிறைய பெரிய பாட்டில் போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அது இப்படி பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு நல்ல ரெட்டுங்க, ப்ரைட் ஆஃப் சிங்கப்பூர். இவங்க ஃபுல் ப்ளூம் வரல. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இந்த இடத்துல தான் நான் கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சு இன்னும் கொஞ்சம் எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்குது. ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி தனியாக அந்த பக்கம் வச்சுட்டேன். இப்போ அப்படியே அடினியம்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் பூத்து இருக்கிறாங்க. இப்படி தான் இருக்குது பாருங்களேன். கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்தேன், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஓரம் பண்ணியிருக்கிறேன். இன்னுமே வந்து நம்ம எல்லாமே ஒரு சைடாக வைக்கணுங்க. அங்கங்கே தள்ளி தள்ளி தான் இருக்குது. இப்போ இதை பார்க்கும்போது நிறைய பூக்கள் பூத்துருக்குறாங்க. எதை பார்க்குறது எதை விடுறதுனே தெரியல. காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது, தாவி தாவி போயிட்டுருக்குறோம். ஸோ இங்கே பாருங்கள், அதுவும் இல்லாமல் ஃபுல் ப்ளூம் இன்னும் வரல. நம்ம டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம காலையில் நேரமே கிளம்பணும். போயிட்டு ஈவினிங் தான் வருவேன் இன்றைக்கி நான். ஸோ அதனால் நான் அதுக்குள்ளே இவங்க கலர் சேஞ்ச் ஆகிடுவாங்க நிறைய பேர். இங்கே பாருங்கள், இவங்க வந்து உத்தை தீப்புங்க, நிறைய இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நிறைய முட்டுக்கள் விட்டுருக்குது. இன்றைக்கே வந்து ஒரு 4 பூ பூத்துருக்குறாங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் இந்த பூக்கள் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கேட்டுக்கோங்க. ஓகேங்களா?
பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம கலருங்க இதெல்லாம். அதுவும் வெயில் வரலைங்களா, நல்லா மழை பெஞ்சிட்ருக்குதுங்க இப்போ எங்களுக்கு. ஸோ அதனால தான் இவங்க எல்லாம் பாருங்கள், அங்கே அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். நான் அங்கே ஒன்று தனியாக இருக்குது. அப்புறம் அடுத்தது அந்த பக்கம் வரேன். எறும்புகள் வேறு நிறைய வந்துடுது. இவங்கெல்லாம் மொதல் நாள் அன்றைக்கி பூத்திருந்த பெரடிங்க. அடுத்தது இங்கேயும் இருக்குது பாருங்கள். இப்போ இவங்களும் ஃபஸ்ட் டே பூத்தது தான். இப்போ இன்றைக்கி காலம்பரை வந்திருக்காங்க பாருங்கள். இவங்க கலர் பாருங்கள், ஒரு எல்லோ கலராக இருக்குது, க்ரீமியாக. இதெல்லாம் அதுக்கு முன்னாடி முன்னாடி பூத்தது தான். இப்போ இதுவும் இங்கே பாருங்கள், தூரத்தில் வச்சு காமிக்கிறேன். நேற்று பூத்துறது இவங்க, இன்றைக்கி பூத்தவங்க. அடுத்தது இவங்க நம்மக்கிட்ட ஒரு நியூ கலெக்ஷன் தான். இவங்களும் ஒரு க்ரீமியான ஒரு கலர் தான், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இப்போ இவங்க வந்து ஹைடிகோ 8 பெட்டலாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இது நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இது வந்து 6 பெட்டலாக வந்திருக்குது. சம்டைம்ஸ் இது போலே வருது. ஐடிகோ கலர் நல்லா இருக்குது. அடுத்தது இவங்க பேக் சைடில் பார்க்கும்போது பிங்காக இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் சாரி உள்ளார வந்து லைட் பேபி பிங்க்கு, அந்த நல்ல டார்க்காக வந்து அந்த பிங்க்கில் லைன் லைனாக கிரெயின்ஸாக வந்திருக்குதுங்க. பாருங்கள், இன்னும் ஃபுல் ப்ளூம் வரலைங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் எல்லாம் பூத்துட்ருக்குறாங்க பாருங்கள். இது வேறு, அது வேறு. இது வேறு, இது வேறுங்க, இது வேறு, இது வேறு. இந்த பிங்க்கு தான், நல்ல பிங்க்கு. அதில் வந்து லைட் எல்லோ கலரில் லைன்ஸ் வந்து அவுட்டர்லேயும் பாருங்களேன், ஸ்கெட்ச் போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அவுட்டர்லேயும் இருங்க இவங்க. அடுத்தது யானி. இது பாருங்கள், எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இது போல் உங்களுக்கு காட்டுறதுக்கு. இங்கே பாருங்கள் யானி. யானையுமே பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு லைன் வந்திருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சிங்கப்பூர் ஸ்லிம் ஏன்னா பிளேசஸில் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கிறதுனால டக்குன்னு நமக்கு இதில் பூவை பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது. நல்ல ஒரு டார்க் ரெட்டுங்க, ஏரோ பெட்டலில் செம்மையாக இருக்குது. அப்புறம் இவங்க லுகாங்கி, லுகாங்கி நல்ல மல்டி பெட்டலுங்க லுகாங்கி.
அப்புறம் இவங்க தான் நோபல் கோல்டு. லாஸ்ட்டு வீடியோவில் காமிக்கும்போது லைட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், எல்லோவில் அந்த எட்ஜில் வந்து ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு டிண்ட் வந்திருக்கு பார்த்தீங்களா? அழகாக இருக்குது பாருங்கள். இவங்க வந்து சீட் போட்டு வந்த சிட்ரினா, நல்லா செம்மையான ஒரு டார்க் எல்லோங்க. இது இன்னும் ப்ளூம் ஆகலை, ஃபுல் ப்ளூமுக்கு வரல. இப்போ தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. காலையிலேருந்து மேகமூட்டமாகவே இருந்தது. அப்பா, இந்த பக்கம் அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். இவங்க அரோரா திரும்ப வந்திருக்கிறாங்க அகெயின். இவங்க வந்து மார்பிள் மாதிரி இருக்காங்க. செம்மையாக ஒரு இங்கிலீஷ் கலருங்க அது. ஆனால் கூட்டமாக பார்க்கும்போது தான் இது நல்லா அவ்வளோ அழகாக இருக்குது. ஒத்த ஒத்த பூவாக பார்க்கும்போது கூட நமக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஒரு நல்ல கூட்டமாக பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இவங்க என்ன ஒரு நாள் ஒரு நாளுக்கு ஒரு ஒரு பூண்டு மாதிரி வந்துகிட்டே இருக்கிறாங்க. நானும் இவங்க கூட்டமாக வந்தாங்கன்னா அப்படியே காட்டலாம். தினம் ஒரு ஒரு பூ பாருங்க. இது சூப்பராக நல்லா கேமராக்கு எடுக்கிறது அந்த எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னும் அடுத்தடுத்து மொட்டுக்கள் இருக்குது. ஆனால் பூத்துட்டே தான் இருக்கிறாங்க. அப்புறம் இவங்க தாங்க சொன்னது நோபல் கோல்டு. நம்ம அங்கே காமிச்சோம் இல்லையா, இந்த பாட்டில் பாருங்கள் ஃபுல்லுமே ப்ளூமாக இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஈவினிங் வந்து பார்க்கும்போது கலரே தெரியாது. பாருங்கள், ஈவினிங் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருந்தது நேற்று எடுக்கும்போது. இவங்க பாருங்கள், தெரியுதுங்களா ஃபுல்லாக எப்படி. அப்புறம் இங்கேயும் பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறதே நிழலில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். நோபல் கோல்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் இவங்க வந்து பிங்க் சம்போ, ஒரு பர்பிள் பிங்க்கு, நல்ல லைட் வெளிச்சமாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஆஹா, ஃபேரி ஹார்ட்டு எப்படி இருக்காங்க பாருங்கள். ஃபேரி ஹார்ட் சூரிய வெளிச்சத்தில் நல்ல மொட்டுக்கள் நிறைய விட்டுருக்குது. ஆனால் ப்ளூம் ஆகலை இன்னமும். இப்போ தான் வெயில் கொஞ்சம் இப்படியே வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் தான் அவங்க விரிஞ்சுக்குவாங்க. பாருங்கள், ப்ளூம் ஆகி பார்த்தா தான் சூப்பராக இருக்கும் இல்லையா? பாருங்கள், வாங்க அடுத்தடுத்து பார்த்துட்டே போகலாம். அடுத்து இங்கே வந்து ஸ்லீப்பிங் லேடி.
ஸ்லீப்பிங் லேடி செம்மையாக இருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? கோல்டன் காம்பஸ் இவங்க நேற்று பூத்துருந்தாங்க. அகைன் இன்றைக்கி இன்னும் ஃபுல் ப்ளூம் வரல. ப்ளூம் வந்தோன்னு பார்க்கலாம். அடுத்து ஜம்போ. ஜம்போ இவங்க வந்து சிண்டாங்க. இவங்க வந்து சிண்டா. இன்னும் அந்த பக்கம் கூட இருக்குது. வீடியோ பெருசாக போகும் போல். உங்களுக்கு வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக காட்டுற மாதிரி தோணுது எனக்கு. பாருங்கள், பாருங்கள், இவங்க சிண்டாங்க. இவங்க வந்து மெரூன் ப்ளாசம். இவங்க ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்காங்க. அங்கே சிங்கிள் பெட்டலில் ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்குது. சூப்பராக இருக்குது மெரூன் ப்ளாசம். இப்போ செம்மையாக ஃப்ராக்ரன்ஸ் நல்லா இருக்குதுங்க. கலர் ஒரு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. இதே கலரில் தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது மெரூன் ப்ளாசம். இங்கேயும் சிண்டா, இங்கேயும் சிண்டா பாருங்கள், சிண்டா இங்கே இருக்குது. இப்போ ஏன் இவ்வளோ அவசர அவசரமானா ஈவினிங் வரும்போது நம்ம லேட் ஆகிடுங்களா, அப்புறம் நமக்கு அந்த கலரே சரியாகவே தெரியறது இல்லைங்க. நல்ல வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்களா, ஸோ அதனால் நமக்கு கரெக்டாக அந்த கலரே வெளுத்து போன மாதிரி ஆகிடுது. இவங்க வந்து லவ்லி சப்பி. இவங்க வந்து லவ்லி சப்பி. இன்னும் பாருங்கள், ஒரு இது ப்ளூமா சரியாகவே வர மாட்டேங்குது. லவ்லி சப்பி. அப்புறம் இங்கேயும் சிண்டா வச்சுருக்குது. Wow super. எங்கே இது சிண்டாமணிங்க. ஆனால் லைன் வரல, பட் சிண்டாமணி நல்லா கலர் டார்க்காக இருக்குது. இங்கே பாருங்க, லேசாக தான் லைன் வந்திருக்குது இந்த பக்கம்.
இந்த பாருங்கள், இந்த ஓரத்தில் லேஸ், சாரி தெரியலையா, இந்த ஓரத்தில் இந்த மாதிரி ஒரு கலரு. இது வந்து போனோம் வெல்வெட்டியாக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது கலரு. பாருங்கள், சிண்டாக்கு எப்படி இருக்குது வித்தியாசம், சிண்டா எப்படி இருக்குது. இவங்க சிண்டாமணி. ஆனால் லைன் வரணும், லைன் வராமல் ஃபுல்லாக இப்படி வந்திருக்குறாங்க. ஆனால் இப்போ செப்பரேட் பண்ணிடலாம் இவங்கள, சரிங்களா? இவங்களை இங்கே செப்பரேட் பண்ணிடணும். ஈவினிங் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது தெரியும் கலர் செம்மையாக இருக்குது பாருங்களேன். இவங்க வந்து மிடாஸ் டச், மிடாஸ் டச். ஆஹா பாருங்க எவ்வளோ எறும்பு இருக்குது பாருங்கள். இது மொதல் நாள் அன்னைக்கு பூத்தது. டிவா, டிவா பாருங்கள், இன்றைக்கி காலம்பரை பூத்துருக்குறாங்க. டிவா கிரெயின்ஸ் கிரெயின்ஸாக இருக்குது. இது பாருங்கள், மொதல் நாள் அன்னைக்கு பூத்தது இது. இது ஃபர்ஸ்ட் லவ். அப்படியே வாங்க, இங்கேயும் பாருங்கள், ஃபேரி ஹார்ட், ஃபேரி ஹார்ட்டு. இவங்க வந்து நாம் டேங், நாம் டேங். இவங்க நாம் டேங் இங்கே பூத்துருக்குறாங்க. இங்கே இருக்குது, இன்னும் ஃபுல் ப்ளூம் வரல. இவங்க பிம் சம்பா இங்கேயும் பூத்துருக்குறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இவங்க ரெட் சன், நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கிறது. ரெட் சன் ஒரு ஒரு எல்லோ ஆரஞ்சு எல்லாம் மிக்ஸ் ஆன கலருங்க இது. ரெட் சன், செர்ரி சோபாட்ரு. இது வந்து பிங்க் அண்ட் பிங்க்லேயே அந்த 3 பெட்டலுக்கு மட்டுமே டிண்ட் வச்ச மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், 3 3 பெட்டலுக்கு மட்டும் டிண்ட்டு. இது இப்படி வந்திருக்குது இந்த சமயம் மாறி இருக்குது. ஓகே, இன்னும் வாங்க பார்க்கலாம். இப்போ இவங்க வந்து டைகருங்க, டைகர். இங்கே பாருங்கள், இங்கே லைட் பிங்காக இருக்குது இல்லையா, வெளி சைடில் ஒரு எல்லோ ஷேட் மாதிரி கிளார் அடிக்குதா? இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? பேக் சைடில் இப்போ தெரியுது பாருங்கள். இவங்க வந்து டைகர். இங்கேயும் பாருங்கள், ரெட் சன் இந்த இடத்துல வச்சுருக்கிற ரெட் சன் பூத்துருக்குறாங்க. அடுத்தடுத்த மொட்டுக்கள் இருக்குது. ஏன்னா நிறைய வந்து செடி நிறைய களை செடியாயிருச்சு. இது வந்து நேற்று வீடியோ எடுக்கும்போது உடஞ்சிருச்சுங்க. பாருங்கள், இதுலேருந்து தான் உடஞ்சிருச்சு பாருங்கள். இது வந்து ரயாரி, ரயாரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershini க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.